அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள். நம்முடைய சேனலில் மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடல்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் இரண்டாவது பாடலை பார்க்கலாம் வாங்க. பாடல்: அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழுவள நயன கடிமலர் மலர மற்று அண்ணல் அங்கண் நாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை சிவபெருமானே அருள்நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரை தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மலைபோல் இன்பம் தருபவனே, அருட்கடலே, நீ கண் விழிப்பாயாக. விளக்கம்: இங்கே தாமரையை சிவனாகவும் அதை தேடி தேன் குடிக்க வரும் வண்டுகளை தேவர்களாகவும் உருவகப்படுத்துகிறார் மாணிக்கவாசகர். பிரம்மா, சரஸ்வதி, ருத்ரன், அம்பாள் உள்ளிட்ட பல தெய்வங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவபெருமானின் தரிசனத்திற்காக காத்து நிற்கிறார்கள். இந்த தேவர்களைத்தான் வண்டுகளோடு ஒப்பிட்டு கூறியுள்ளார். நாமும் பிறப்பற்ற நிலை என்னும் தேனை அருந்த அந்த சிவபெருமானின் மலர் போன்ற பொற்பாதங்களை வண்டுகளைப் போல் பணிந்து வணங்குவோமாக என்று கூறியுள்ளார். நன்றி.